ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் ட்ரிப் முடிச்சுட்டு அடுத்து வந்து நம்ம கள்ளழகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். அங்கே போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு அடுத்து வந்து திருத்தணி போகலான்னு இருக்கோம்.
திருத்தணியில் பழமுதிர்ச்சோலை.
பழமுதிர் சோலை, சாரிங்க, பழமுதிர் சோலை போகலான்னு இருக்கோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கள்ளழகர் என்ட்ரன்ஸ் உள்ளே போயிட்டுருக்கோம். செப்பல்ஸ் எல்லாம் அங்கே உள்ளான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம்.
உள்ள உள்ள அங்க ராக்காயி அம்மன் கோயில் இருக்கு.
ம்
அஞ்சு கிலோமீட்டர் பக்கம் நடக்கணுமாமாங்க.
அஞ்சு கிலோமீட்டரா?
ஆமா, மேல இருக்கு.
ஆ, ரெண்டு நாள் நடந்தா காலே வலிக்குது போங்கப்பா. இதாங்க பெரிய கோபுரம். அவங்கெல்லாம் பாருங்க, இங்கே பாருங்க, எங்கள் பாப்பாங்கெல்லாம் வந்து ஓடி வந்து அவங்க தாத்தா பாட்டி வந்துருக்கிறாங்க இங்கே. அதனால பார்க்கறதுக்குலாம் வந்து நினச்சிருக்காங்க. இந்த குட்டீஸுங்கெல்லாம் பயங்கரமாக ஓடிட்டே இருக்குதுங்க. காலையில் கொஞ்சம் தூங்கி எழுந்ததுனால கொஞ்சம் பரவாயில்ல. ரூம் போட்டு தங்கிறதுனால ஏதோ கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கிறாங்க. நேற்றுலாம் நடக்கவே முடியல அவங்களால. அவ்வளோதாங்க, உள்ள தூந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா இடைக்கடை பொருள் தர. அவ்வளோதாங்க, ஃபைனலாக உள்ள வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் வந்தோம். திருப்பரங்குன்றம் வந்ததுமே போயிட்டு கோயிலுக்குள்ள நட சாத்திட்டாங்க.
நடை சாத்திட்டாங்க. நாங்கள் வரத்துக்கும்
நாங்கள் வர்றதுக்கும் நட சாத்துறதுக்கும் சரியா இருந்துச்சு. எங்களுக்கும் தெரியாது ஒரு மணிக்கெல்லாம் நட சாத்துவாங்கன்னு சொல்லிட்டு. நாங்களும் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் வரோம் அந்த கோயிலுக்கு.
ஆமாங்க.
நாங்கள் ம அப்படியே மதுரை ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுட்டு இங்கே வரும்போது நட சாத்திட்டாங்க. சரி ஓகே, அதுக்குள்ளே பசி எடுத்துச்சு, சரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இங்கே சூரி ஹோட்டல், நடிகர் சூரி ஹோட்டல் இங்கே இருக்குன்னு சொன்னாங்க, அம்மன் ஹோட்டல். சரி அங்கே போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம், என்ன சாப்பாடு இருக்குன்னு பார்க்கலாம்.
சாப்பாடெல்லாம் நல்லா இருக்கா?
என்ன வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு,
சாப்பாடு.
Fry rice,
மிதுன் மட்டும் ஸ்பெஷலா வாங்கியிருக்கிறான்.
அவன் பாருங்க சில்லி பரோட்டா, பாப்பா வந்து சில்லி காலிஃபிளவர் சில்லி.
சில்லி பரோட்டாவும் அப்புறமா காலிஃப்ளவர் Sixty five.
ஏய், எனக்கும் சில்லி பரோட்டா.
பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் எந்த கோயிலுக்கு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா முருகர் கோயிலுக்கு தான் வந்தோம். பழமுதிர்ச்சோலையில் இருக்க முதல் படை வீடு முருகர் கோயிலுக்கு வந்தோம். சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மேலே மலை மேலே ராக்காயி அம்மன் கோயில் இருக்குது, அம்மன் கோயில். அங்கேயும் போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். நீங்கள் யாரெல்லாம் ராக்காயி அம்மன் கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.